கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் தருவாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினருடைய பெயர் லெஸ்லி. இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இந்தியா. வெள்ளை உருவம், கொள்ளை கொள்ளும் பார்வை, கற்றோரும் காது கொடுத்து கேட்கும் பேச்சு, அலைபோன்ற தமிழ் ஓசைக்கு சொந்தக்காரர், சிந்தனையாளர், திருச்சபையின் வழிகாட்டி, இறைவனின் அருட்கொடை அவர்தான் பேராயர் லெஸ்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் நாள் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தார். இறைவனை தேடும் வாஞ்சை இளம் வயதில் ஏற்பட்டது. இறையியல் படிப்பை தொடர்ந்தார். கிறிஸ்துவ இயக்கத்தில் இணைந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகமெங்கும் கூறும் ஆர்வம் இவரை உந்தி தள்ளியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு திருமணமான தன் இளம் மனைவி ஹெலன் அம்மையாருடன் இந்தியா புறப்பட்டு வந்தார். இறையருளால் உந்தப்பட்ட இவர் தமிழை சரளமாக பேசும் கலையில் தேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரையில் பேராயராக பொறுப்பேற்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையிலும் பேராயராக பொறுப்பேற்றார். இவர் பதவி என்ற சிங்காசனத்தில் அமர்ந்து வேடிக்கை பார்த்தவரல்ல, மாறாக பிறர் வாழ்வோடு இணைந்து அவர்கள் வாழ்வையும் சிறப்பித்தவர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடிச் சென்று அவர்களோடு தங்கி அவர்கள் குறைகளை களைந்தவர். கிறிஸ்துவின் சொல்லை அனுதினமும் செயலில் காட்டியவர். தாழ்த்தப்பட்டவர்கள் என்ற மக்களின் பாதுகாவலனாக விளங்கி சாதி ஏற்ற தாழ்வுகளை ஒழிக்க பாடுபட்டவர். நீதிக்கு குரல் கொடுத்தவர். தென்னிந்திய திருச்சபை புகழின் உச்சிக்கு உயர்த்தியவர். தென்னிந்திய திருச்சபையை புகழின் உச்சிக்கு உயர்த்தியவர். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். இவரது அருளுரைகள் இன்றும் எண்ணற்றவரால் பயன்படுத்தப்படுகின்றது. வாழ்வு முழுவதும் மனிதநேயத்தை மனிதருக்கு கற்பித்த பேராயர் லெஸ்லி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இதே நாள் ஜனவரி முப்பதாம் தேதி இறைவனில் ஐக்கியமானார். பிரியமானவர்களே, உமது பிறப்பு சிறப்பாக்கப்பட என்ன முயற்சி செய்கின்றேன்? லெஸ்லி விதமாகச் சொல்லுகிறார், ஒற்றுமையின் சீர்குலைவுக்கு வித்திடுகிறவர்கள் சுவிசேஷத்தின் எதிராளிகள்.
அன்பானவர்களே, லெஸ்லி அவரைப் போல தமிழை சரளமாகவும் மக்கள் விளங்கிக் கொள்ளும் வண்ணமாக பேசுவது இயலாத ஒரு காரியம் என்றே நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் அயல்நாட்டவராக இருந்தாலும் தமிழ் மொழியை அவ்வளவு தெளிவாக கற்றுக்கொண்டு தமிழ் மொழியில் ஆண்டவராகிய இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்திருக்கின்றார். இவர் பேராயராக இருந்தாலும் இவர் தனக்கு கொடுக்கப்பட்ட சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறவராக இல்லாமல் அவர் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை காரியங்கள் இவைகளை சீரும் சிறப்புமாக செய்து கொடுப்பதற்கு தன்னை அர்ப்பணித்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, நீதியின் பக்கம் எப்பொழுதுமே நின்றிருக்கின்றார். வறட்சியில் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு உற்ற துணையாக இருந்திருக்கின்றார். இவருடைய சமூக பணி மிக மிக போற்றுதற்குரியது. அது மாத்திரமல்ல, மனித நேயத்தை, அதாவது இரக்கம், தயவு, அன்பு இவை எல்லாவற்றையும் இயேசுவின் இடத்திலிருந்து அப்படியே எடுத்து ஜனங்கள் மத்தியில் பிரதிபலித்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்று பேராயர்களாக ஆயர்களாக பணி செய்கிறவர்கள் உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே உங்கள் திருச்சபை அமைய பெற்றிருக்கின்ற இடத்தில் இருக்கிற மக்களுடைய அடிப்படை காரியங்கள், அவருடைய வாழ்வின் வளர்ச்சி, அவர்கள் வாழ்வில் இருக்கிற பாதிப்புகளை அகற்றுவதற்கு உங்களுடைய பணி என்னவாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, லெஸ்லி விதமாக சொல்லுகிறார், ஒற்றுமையை சிதைக்கிறவர்கள், ஒற்றுமையை சிதைப்பதற்கான வித்துகளை விதைக்கின்றவர்கள் சுவிசேஷத்தின் எதிராளிகள் என்று அவர் முழக்கமிடுகின்றார். ஆம், என்ன சொல்ல வருகிறார்? பிரிவினைகளை சமூகத்திலையும் குடும்பத்திலையும் சபைகளிலும் விதைக்கிறவர்கள் இயேசுவுக்கு எதிரானவர்கள். கிறிஸ்துவின் பிள்ளைகளே, உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? நீங்கள் குடும்பத்தின் ஒற்றுமைக்காக, சமூகத்தின் ஒற்றுமைக்காக, சபையின் ஒற்றுமைக்காக உங்களுடைய பங்களிப்பு இருக்கின்றதா? இல்லை, பிரிவினைக்காக உங்களுடைய பங்களிப்பு இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள், என்றே சீர்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் ஒன்று இரண்டு அதிகாரங்கள், சங்கீதம் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஐந்து முடிய, ரோமர் ஏழு எட்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.